ஆதி என்ற 20 வயது இளைஞன் தன்னுடைய குடும்பத்துடன் ஒரு கிராமத்தில் வாழ்ந்து வந்தான். அவர்கள் வாழும் கிராமத்தின் பெயர் மாந்தோப்பு. கிராமம் முழுவதும் வித்தியாசமான ரகசியங்கள் இருந்தது. இரவு 12 மணிக்கு மேல் கிராமத்தைச் சுற்றி இருக்கும் மிகப்பெரிய பழமையான தோப்பிலிருந்து மர்மமான ஒளி வரும். நிழல் போல் ஓடும் கருப்பு உருவம். அதை பார்த்து அனைவரும் பயப்பட்டனர். ஆதி மட்டும் இது எதனால் நடக்கிறது, இதற்கு என்ன காரணம் என அறிய நினைத்தான். 2 நாட்களுக்கு பிறகு ஆதி தன்னுடைய வீட்டின் பின்புறம் மரத்தை வெட்டும் பொழுது ஒரு பழமையான இரும்பு பெட்டி இருக்கிறது. அதை திறந்து பார்க்கும் பொழுது அதனுள் ஓவியத்தின் வரைபடமும், ஓர் சங்கிலி, ஒரு சிறிய தேர் வடிவ நாணயம், தோப்பில் ஒளிந்துள்ள சக்தியை கண்டுபிடி என ஒரு துண்டு காகிதச் சீட்டில் எழுதப்பட்டிருந்தது. இதை ஆதி அவனுடைய அம்மாவிடம் காண்பித்த பொழுது, இது நம்மளுடைய குடும்பத்திற்கு ஏற்றது அல்ல என இதை நீ விட்டுவிடு என ஆதியிடம் கூறினார். ஆதி புரியாமல், அம்மா, இதற்கு ஏதோ காரணம் இருக்கிறது என கூறினான். அவனுடைய அம்மா கண்கலங்கி நின்றார். அடுத்த நாள் இரவு ஆதி தோப்பிற்குள் சென்று பார்க்க வேண்டும் என முயற்சி செய்தான். அங்கு அவன் நேராக தோன்றிய பொழுது நீளமான நிழல், மனித வடிவம், ஆனால் முகம் இல்லை, கருப்பு புகை போல அசையும். அங்கிருந்து நிழல் கத்தியது, திரும்பிச் செல், இது உன்னுடைய இடம் அல்ல. ஆதி பயந்தாலும் ஓடாமல் நின்றான். அப்பொழுது ஒரு பெண்ணின் குரல் கேட்டது, ஆதி, ஓடாதே. ஒரு பெண் நிழல் அதனை நிறுத்தியது. யார் அந்த பெண்? என்னை ஏன் ஆதி என்று அழைத்தீர்கள் என கேட்டான் ஆதி. கிராமத்தில் பழைய ஆசான் வீரமுத்து ஐயாவை சந்தி என கூறி அந்த பெண்ணின் ஆவி மறைந்தது. அடுத்த நாள் அந்த பெரியவரிடம் சென்றவன் இதை பற்றி கேட்கும் பொழுது, மாந்தோப்பில் ஒரு காலத்தில் ஒரு செழிப்பான பேரரசு பாதுகாப்பாக இடம் இருந்தது. அங்கு ஒரு இளவரசன் மற்றும் ஒரு பெண் காவலாளி நந்தினி ஒருவருக்கு ஒருவர் நேசித்தனர். ஆனால் துரோகம் நடந்தது. இளவரசன் மரணித்த பொழுது நந்தினியும் உயிரை கொடுத்தாள். ஆதி சோகமாக, ஐயா, ஆனால் இது எங்களுக்கு என்ன சம்பந்தம் என கூறினார். வீரமுத்து ஐயா மௌனமாக கூறினார், ஆதி, அந்த இளவரசரின் ரத்தம்தான் உன் உடம்பில் ஓடுகிறது. ஆதி அதிர்ச்சியடைந்தான். அந்த நிழல் உண்மையில் ஒரு பாதுகாவலரா என மனதிற்குள் எண்ணினான். அவன் அந்த பேரரசின் செல்வத்தை கைப்பற்ற விரும்புகிறான். இரவில் ஆதி வீட்டின் மேல் தாக்குதல் நடக்கிறது. அவனுடைய அம்மா காப்பாற்ற முயற்சிக்கிறார்கள். நிழல் குரல், சங்கிலியை கொடு, தலையை கொடு என கூறியது. அம்மா கத்துகிறாள், ஆதி இங்கிருந்து சென்றுவிடு, இது உனக்கு தெரியக்கூடாது என கத்தினார். மீனாட்சி சொல்லாமல் மறைத்து வைத்திருந்த உண்மை, ஆதி நீ அந்த பேரரசின் வாரிசு. உன்னுடைய தந்தை பாதுகாவலர் என் கண் முன்னால் கொல்லப்பட்டார். நான் உன்னை காத்துக்கொண்டு இந்த கிராமத்திற்கு வந்தேன் என கூறினான். ஆதி மனம் உடைந்தான். ஆதி, அம்மா எனக்கு யாரையும் காயப்படுத்த வேண்டும் என நினைக்கவில்லை. ஆனால் உண்மையை முடிக்க வேண்டும் என்று கூறினான். ஆதி சங்கிலி மற்றும் தேர் நாணயம் மற்றும் வரைபடத்தில் காட்டப்பட்டிருந்த தோப்பின் மையத்திற்குள் சென்று ஒரு பழமையான அரண்மனையின் கதவை திறந்தான். அங்கு மிதக்கும் ஒளி. அங்கு ஒரு பெண் நிழல் மீண்டும் தோன்றியது. அவள் உருவம் மெதுவாக மனித வடிவம் பெற்றது. அவள் நந்தினி, அதாவது இளவரசனின் காதலி. அவள் சொல்கிறாள், ஆதி நீதான் இந்த இளவரசனின் வாரிசு. இந்த பேரரசை அமைதியாக நீயே மீட்டு தர முடியும் என அந்த கருப்பு உருவம் கூறியது. திடீரென கருப்பு உருவம் தாக்கப்பட்டு காடு முழுவதும் நடுக்கம், மின்னல், மழை. ஆதி தன் தந்தையின் வாளை எடுத்துக்கொள்கிறான். கருப்பு நிழல், நீ உன் பேரரசை முடிந்தால் காப்பாற்று என கூற, கருப்பு உருவத்திற்கும் ஆதிக்கும் இடையே சண்டை நடந்து ஆதி கருப்பு உருவத்தை வென்றான். போராட்டம். காற்று பகை போல் வீசுகிறது. மரம் உடையும், மண் சிதறும். நந்தினி தனது ஆவியின் சக்தியை கொடுத்து ஆதியை வெற்றி பெறச் செய்தாள். ஆதி இறுதியில் வெற்றி பெற்றான். தோப்பில் மீண்டும் உயிர் பெற்றது. பழைய அரண்மனை ஒளியால் வீசியது. அனைத்து ஆவிகளும் அமைதியடைந்தது. நந்தினி ஆவி மீண்டும் ஆதி அருகில் வந்து, நீ முடித்து விட்டாய், நீ எப்பொழுதும் அமைதியாக இரு என்று கூறிவிட்டு அவள் ஒளியாக மறைந்து விட்டாள். ஆதி மீண்டும் கிராமத்தில் செல்ல அவனுடைய அம்மா அவனை கட்டி அணைத்து அரவணைத்துக் கொள்கிறாள். ஆதி, அம்மா நான் எங்கும் செல்ல மாட்டேன். இந்த கிராமத்தையும் என்னுடைய பேரரசையும் நான் காப்பாற்றுவேன் என கூறுகிறான்.